இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மட்டும் சிறுவர்கள் தொடர்பாக பத்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தகவல் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மட்டும் சிறுவர்கள் தொடர்பாக பத்தாயிரத்து நானூற்று ஐம்பத்தைந்து முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. எண்ணாயிரத்து ஐநூற்று பதினான்கு முறைப்பாடுகள் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை சட்டம் தொடர்பானவை என்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொரு முறைப்பாடுகள் அந்த நோக்கத்துடன் நேரடியாக தொடர்புடையவை அல்ல என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவற்றில் பாலியல் துன்புறுத்தல் தொடர்பாக ஐநூற்றி நாற்பத்தைந்து முறைப்பாடுகளும் பாரிய பாலியல் துஷ்பிரயோகங்கள் குறித்து இருநூற்றி முப்பத்தி ஒரு முறைப்பாடுகளும் கிடைத்திருக்கின்றன. அத்தோடு முப்பத்தி எட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவங்களும் பதிவாகியிருக்கின்றன. கடந்த ஆண்டில் எழுபத்தி ஒன்பது சிறு வயது கற்பங்கள், மூன்று கருக்கலைப்புகள் மற்றும் ஒன்பது சிறுவர் திருமணங்கள் இடம்பெற்றுள்ளதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மேலும் சிறுவர்களுக்கு எதிரான சைபர் வன்முறைகள் தொடர்பாகவும் நூற்றி ஐம்பது முறைப்பாடுகள் பதிவாகியிருக்கின்றன. குறிப்பாக இருபது சிறுவர் உயிர் மாய்ப்புக்கு முயற்சித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிறப்புச் சான்றிதழ் இல்லாத சிறுவர்கள் குறித்து நாற்பத்தி இரண்டு முறைப்பாடுகளும், ஐந்து வயதுக்குட்பட்ட பிள்ளைகளை கைவிட்டுவிட்டு தாய்மார்கள் வெளிநாடு சென்றமை தொடர்பான ஒன்பது முறைப்பாடுகளும் அதிகார சபைக்கு கிடைத்திருப்பதான தகவலையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே சிறுவர்களுடைய எதிர்காலம் சமுதாயத்தின் அனைவருடைய கைகளிலும் தங்கி இருக்கிறது. எனவே அனைவரும் இந்த வருடத்திலும் அதனுடைய பொறுப்பை உணர்ந்து செயற்பட வேண்டியது அவசியம் என்பதற்காகவே நாங்கள் அந்த விடயத்தினையும் இந்த நிகழ்ச்சியில் இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமான பல்வேறு முக்கிய விடயங்கள் குறித்து அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே பாதிப்புகளை சிறுவர்கள் சந்திப்பதை குறைத்துக் கொள்வதற்கான அனைத்து சாதகமான சூழ்நிலைகளையும் நாங்கள் ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டும், அவர்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விடயத்தினை நாங்கள் தெரிவிக்கின்றோம். அதே